இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் மாணவர் அணியான முஸ்லீம் மாணவர் பேரவையின் சார்பாக ஒன்றிய பாஜக அரசின் ஹிந்தி திணிப்பை எதிர்த்தும் மும்மொழி கொள்கையை ஏற்கவில்லை என்று சொன்னால் நிதி வழங்க மாட்டோம் என அநீதி இழைக்கும் பாஜக அரசை கண்டித்தும், ஒன்றிய பாஜக அரசு யதார்ச்சிகாரமாக எதிர்க்கட்சிகளை மதிக்காமல் வக்ஃபு திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்திலே அமுல்படுத்தி சிறுபான்மை முஸ்லீம் சமுதாயத்தினுடைய முன்னோர்களால் அர்ப்பணிக்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்களை பறிக்க திட்டமிட்டு வரக்கூடிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும், பல்வேறு சமூகங்கள் வாழக்கூடிய இந்திய திருநாட்டிலே பொது சிவில் சட்டம் என்ற பெயரால் சிறுபான்மை மக்களை தண்டிக்க நினைக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் இன்று இங்கே முஸ்லீம் மாணவர் பேரவையின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் மாணவர் பேரவையினுடைய மாநில தலைவர் அன்சர் அலி அவருடைய தலைமையில் அதனுடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் நூர் முகமது, பொருளாளர் பாசித் ரஹ்மான் உள்ளிட்டவருடைய முன்னிலையிலே இங்கே நடந்திருக்கின்றது. ஏற்கனவே திமுக மாணவர் அணியின் சார்பாக இரண்டு தினங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நடத்த நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மாணவர் அணியினர் எல்லா மாவட்டங்களிலும் பங்கேற்றிருக்கின்றார்கள். இந்த போராட்டம் என்பது தொடர் போராட்டமாகும். ஒன்றிய பாஜக ஆட்சி அரியணையிலே ஏறிய காலம் முதல் சிறுபான்மையர்களுக்கு எதிராக, மாநில சுயாட்சிக்கு எதிராக அவர்களுடைய கொள்கையாக இருக்கக்கூடிய ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம் என்ற அந்த கொள்கையை திணிக்கக்கூடிய வகையில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தங்களை அனைத்து மக்கள் மத்தியிலும் திணித்து வருகின்றார்கள். இதை கண்டிக்கக்கூடிய வகையில் தான் இன்று ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு ஆரம்பம்தான். இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடக்கும். முஸ்லீம் லீக் மாணவரணியின் சார்பாக மட்டுமல்லாமல் திமுக கூட்டணியின் சார்பாகவும் மதசார்பற்ற அனைத்து கட்சிகளின் சார்பாகவும் இந்த போராட்டக்களம் வீரியமாக இருக்கும். ஹிந்தி திணிப்பை என்று எந்நாளும் ஏற்க மாட்டோம். தமிழ் மொழியினுடைய பாதுகாப்புக்காக வேண்டி தொடர்ந்து பயணிப்போம். இந்தியா சுதந்திரம் அடைந்த போது இந்திய அரசமைப்பு சட்டத்தில் எந்த மொழி தாய்மொழியாக இருக்க வேண்டும் என்ற விவாதம் நடந்தபோது எங்களுடைய ஸ்தாபன தலைவர் கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் தொன்மையும் இலக்கண இலக்கியமும் எந்த மொழியையும் சாராத தனித்துவமிக்க தமிழ் மொழிக்குத்தான் தேசிய மொழியாகக்கூடிய அந்தஸ்து இருக்கின்றது என்பதை வாதிட்டார்கள். தொடர்ந்து தலி தமிழ் மொழிக்காக வேண்டி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக நாங்கள் குரல் எழுப்புகின்றோம். அந்த அடிப்படையிலே திமுக எடுத்திருக்கக்கூடிய ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு ஆரப்பா ஆர்ப்பாட்டத்திலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் முழுமையாக பங்கேற்கின்றது. அதை அடையாளப்படுத்தக்கூடிய வகையில் தான் இன்று இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது.
ஐயா, தொடர்ந்து வந்து பாஜகவும் சரி அமித்ஷாவும் சரி, இல்ல இந்தினால எந்த பிரச்சனையும் கிடையாது, அந்த மும்மொழி கொள்கையினால எந்த பிரச்சனையும் கிடையாது, திமுக இதை வச்சு அரசியல் தான் செய்யறாங்க, அதன் கூட்டணி கட்சிகளும் அதே தான் செய்யறாங்க தமிழகத்துல அப்படின்னு சொல்லப்படுது.
திமுக அதனுடைய கூட்டணிகள் அரசியல் செய்வதற்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்கின்றது. இது உயிர்நாடி பிரச்சனை. திமுகவினுடைய கொள்கையே வந்துக்கிட்டு ஹிந்தி திணிப்பை ஒரு நாளும் ஏற்க மாட்டோம். மூணாவது மொழியை கற்றுக்கிறதுல பிரச்சனை இல்லை, திணிக்கக்கூடாது. இன்னொரு மொழியை கற்கிறதுல யாரும் யாரும் எதிர்க்கல. அதாவது இருமொழி கொள்கைன்னு ஏன் வந்ததுன்னு சொன்னால், கட்டாயமாக தமிழ்நாட்டில் தமிழ் தெரிஞ்சவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் கலைஞர் அவர்கள் இருமொழி கொள்கையை கொண்டு வந்தார். இப்போ மும்மொழி கொள்கைன்னு வரும்போது என்ன செய்வாங்கன்னா, தமிழ்நாட்டில் உங்களுக்கு தமிழுக்கு இடம் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. ஹிந்தி திணிப்புன்னு சொல்கிறத விட சமஸ்கிருத திணிப்பு, எல்லா சட்டங்களுடைய பேரும் சமஸ்கிருத பேர், எல்லா விஷயங்களுமே அந்த சமஸ்கிருத மொழி, வாழக்கூடிய மொழியாக இருக்கக்கூடிய தமிழை ஒழிச்சிட்டு செத்து போன மொழியாக இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை வாழ வைப்பேன்னா என்ன அர்த்தம்? தமிழ் மொழிக்காக வேண்டி அவங்க என்ன செய்திருக்காங்க? ஒவ்வொரு பட்ஜெட்லையும் அவங்க எந்த அளவுக்கு ஹிந்தி மொழிக்காக வேண்டி சமஸ்கிருத மொழிக்காக வேண்டி செலவு பண்ணுறாங்க. தமிழ் மொழியினுடைய உயர்வுக்காக வேண்டி ஏதாவது செய்திருக்காங்களா? ஒன்றும் இல்லை. மான் கி பாத்தில் நம்ம பிரதமர் பேசினா மட்டும் போதுமா? இப்போ காசி ராமேஸ்வரம் சங்கமம் நடந்துச்சு, அறிவிப்பு எல்லாம் இதில் எந்த மொழியில் இருக்குது? எல்லாம் ஹிந்தி மொழியில் தானே இருக்குது. தமிழ் மொழியில் அறிவிச்சாங்களா? ராமேஸ்வரம் தமிழ்நாட்டில் தானே இருக்குது. தமிழ் மொழியை ஒழிக்கணுங்கிறதா அவங்களுடைய எண்ணம். அதாவது தமிழ்நாட்டினுடைய தொன்று தொட்டு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இந்த மொழிக் கொள்கைகளை யாரும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. எனவே அவங்க எத்தனை பொய் சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க. தமிழை தங்களுடைய உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். எனவே அதற்கு பகரமாக இன்னொரு மொழியை திணிப்பேன்னு சொன்னானைக்கு எந்த காலத்துலையும் ஏற்றுக்கிற மாட்டாங்க.
உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஒரு பெரிய ஆட்சி மாற்றமே இந்த ஹிந்தி எதிர்ப்புனால தான் வந்துச்சு. மாணவர்கள் திரண்டா எப்படி ஆகுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் அது போன்ற விஷப்பிரச்சையில் பாஜக ஈடுபடக்கூடாது. தமிழுக்கு உரிய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும், ஹிந்தி மொழியை திணிக்கக்கூடாது என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய வகையில்தான் திமுக முன்னெடுத்துக்கக்கூடிய இந்த போராட்டத்திலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கும் உங்களோடு உடன் இருக்கின்றது என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய வகையில் தான் இந்த போராட்டத்தை அவசரமாக நடத்துகின்றோம். இந்த போராட்டம் தொடரும். என்னாலும் இருமொழி கொள்கையை பின்பற்றுவோம். திமுகவினுடைய இந்த நல்ல நடவடிக்கைகளை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தொடர்ந்து தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.